ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் எந்தெந்த நாட்டில் வந்து வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி கொஸ்டின் கேட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யாவில் உள்ள வேலைவாய்ப்பை பற்றி நம்ம அண்ணா கிட்ட கொஸ்டின் கேட்க போகிறோம். இது ரிலேட்டடாக பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா வந்து ஒரு மீட்டிங் வேறு போயிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நம்ம அண்ணா கிட்ட வந்து அந்த கொஸ்டின் கேட்கலாம். ஹாய் அண்ணா.
ஆமாம் சார். ம் அதே
ஸோ இன்னைக்கான கொஸ்டினுக்கான நேரம் வந்தாச்சு.
மைக்கெடு திருப்பி ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆ இந்தாங்க.
எதாக இருந்தாலும் கொஞ்சம் சொல்லிட்டு செய்யு, சொல்லாமல் சொல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருக்க.
சொல்லாம சரி.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ஃபேவராக இது ஒர்க் பண்ணுறியா?
ஆமா அண்ணா,
சந்தோஷம் சந்தோஷம். இன்னைக்கு என்ன கொஸ்டின் கேட்க போகிற? கொஞ்சம் கிரிட்டிக்கலான கொஸ்டினாக இல்லாமல் ஈஸியாக கேட்க, ஈஸியான கொஸ்டினாக கேளு.
நான் என்ன கொஸ்டின் கேட்க போறேன்னு உங்களுக்கே தெரியும். நீங்க இப்ப ரீசெண்டா ஒரு மீட்டிங் வந்து அட்டன் பண்ணிட்டு வந்திருந்தீங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண்.
இன்னும் கொஸ்டின் கேட்கல.
சொல்லு, மீட்டிங்கா? எங்கே? சென்னையா?
ஆமா, சென்னை மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்திருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ ரஷ்யாலேருந்து இனிமேல் ஜாப் வேகன்சிஸ் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாமா?
நம்ம சேனலை பொறுத்த வரைக்குமே எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து எதாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக வந்து அது இருந்தால் மட்டும்தான் நம்ம போடுவோம், இல்லைன்னா போட மாட்டோம். அப்படி இருக்க பட்சத்தில் இப்போ நான் ரீசெண்டாக வந்து நம்மளுமே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இந்த மீட்டிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்க hundred plus thousand plus licensed agencies நிறையா பேர் வந்திருந்தாங்க. நிறையா பேரை மீட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. ரஷ்யாவிலேருந்து டேரெக்டாகவே வந்துட்டு ரஷ்யாவிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்பயுமே உங்கள்கிட்ட சொல்கிறது தான், நீங்கள் எப்போ போனாலும் தௌசண்ட் ப்ளஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் இந்தியாவில் வந்து ஆர்ஏ லைசன்ஸ் வச்சுருக்கவங்கள்ட்ட நீங்கள் போங்க, அவங்க மூலமாக ஜாப்பு தேடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி ரஷ்யாவில் ஏஜென்சி, பெரிய ஏஜென்சி, அவங்க ரஷ்யாவில் ப்ராப்பராக லைசன்ஸ் வச்சுருக்க ஏஜென்சிலேருந்து ஒரு அஞ்சு பேர்கிட்ட வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள வந்துட்டு அவங்க வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, என்ன மாதிரி ஜாப் இருக்கும், என்னென்ன ஜாப்ஸ் வந்து இருக்குது, எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, பாப்புலேஷன் என்ன, என்னென்ன மாதிரியான வேலைகள் இருக்கும், சம்பளம் எவ்வளவு இருக்கும், எவ்வளோ அவங்க எவ்வளோ செலவு பண்ணுறாங்க. அதாவது அந்த ரஷ்யா ஏஜென்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு ஒரு ஆளை எடுக்கிறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய லெவலில் வந்து இது பண்ணாங்க. ரெண்டு நாள் நடந்துச்சு. ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த ஓப்பனிங் செரமனி நடந்துச்சு. எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரஷ்யாவுக்கு வந்து ஆள் எடுக்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். இப்போ ஜாப்லாம் இப்போ நம்ம எப்படி சிங்கப்பூருக்குலாம் டெஸ்ட் அடிச்சு போவோம் பார்த்தீங்களா, இது வந்து டெஸ்ட் அடிக்கிற மாதிரி கிடையாது. இப்போ நீங்கள் என்ன வேலைக்கு போனாலும் அந்த வேலை சம்மந்தமாக ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட் வந்து ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. ஸோ அந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட் ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்துட்டு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, இந்த மாதிரி என்னென்ன மாதிரியான ஜாப் வேகன்சிஸ் இருக்க போகுது, அதுக்கு வந்து அவங்க எவ்வளோ செலவு பண்ணி எடுக்கிறாங்க, ப்ராசஸிங் டைம் எவ்வளோ நாள் இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் சொன்னாங்க. அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் என்னென்ன, அதை எப்படி சால்வ் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சைக்கலாஜிக்கல் டாக்டர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அவங்க வந்துட்டு போகிற ஒர்க்கர்ஸோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறையா டீட்டெயில்ஸ் வந்து அங்கே வந்து பேசுனாங்க, ஷேர் பண்ணாங்க. இன்னும் வந்து அஃபீஷியலாக ஆர்டர்ஸ் வந்து வரல. அப்படி லைசன்ஸ்டு ஏஜென்சி மூலமாக அஃபீஷியலாக ஆர்டர்ஸ் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்துடும்.
நம்ம யூடியூப்லேயும் போடுவோம். நம்ம டெலகிராம் பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, டெலகிராம்லேயும் கண்டிப்பாக போடுவோம். ஸோ இனிமேல் ரஷ்யா ஜாப்பை வந்து நிறையா பேர் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா?
ஓகேண்ணா, பட் ரஷ்யாவில் தான் வந்து வார் நடந்துட்டு இருக்கே, அப்புறம் எப்படி நான் ஆள்லாம் எடுப்பாங்க?
ஆ ஓகே, இது நல்ல கேள்வி. நிறையா பேருக்கு வந்து இந்த டவுட் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம இந்தியாவே க இந்தியாவே நீங்கள் கம்பேர் பண்ணி சொல்லலாம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானோட வார் நடக்குது அப்படின்னா எங்கே நடக்கும்? எங்கே நடக்கும்? பாகிஸ்தானோட வார் நடந்துச்சு, சண்டை நடந்துச்சு அப்படின்னா எங்கே கீர்த்தி நடக்கும்?
எல்லையில நடக்கும், நாட்டோட எல்லையில.
எல்லை. இப்போ இங்கே நடக்குதுன்னா இப்போ நம்ம தமிழ்நாடு கீழே இருக்குது. எல்லைனா எங்கே சண்டை நடக்குது? ஊர் பேர் சொல்லு.
எங்கே நடக்குது?
என்கிட்ட இவ்வளோ கேள்வி கேட்குறீல்ல, நீ சொல்லு.
இதை கட் பண்ணிடுவேன்.
சாவடிச்சிருவேன் உன்னை. இதை போட்டே ஆகணும், வந்தே ஆகணும். நான் வீடியோ பார்ப்பேன். காஷ்மீரில் சண்டை நடக்குதுன்னு வச்சுக்க, நமக்கு அங்கே மேலே நடக்குதா? அதே மாதிரி சைனாவோட நடக்குது அப்படின்னா இந்த சைடு நடக்கும். ஓகேவா? நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இப்போ நமக்கு வந்து எப்படின்னா ஸ்ரீலங்காவோட சண்டை வந்தால் தான் நமக்கு பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இங்கே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல. ஸோ இதே மாதிரி தான் ரஷ்யாலையும் வார் நடக்கிறது அப்படின்றது அது வேறு பக்கம். இந்த சைடு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நடக்கிறது, எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஓகேங்களா? அவங்கள வந்து வார் நடக்கிற இடத்துல கொண்டு போய் விட மாட்டாங்க, வேறு சைடு தான் விடுவாங்க. அப்படிங்கிறதுனால வாருக்கும் அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. இருந்தாலும் நீங்கள் எந்த எந்த ஏரியா போகிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போகிறது ரொம்ப நல்லது. ஓகேவா?
அண்ணா, நீங்கள் போன மீட்டிங்கில் என்னென்ன சொன்னாங்கிறத டீட்டெயில்டாக சொல்ல முடியுமா?
டீட்டெயிலாக சொல்கிறது அப்படின்னா அதுதான் என்னென்னா, அந்த கம்பெனியோட பாஸ் மட்டும் வரல, அந்த ஏஜென்சியோட ரஷ்யாவோட ஏஜென்சியோட பாஸ் மட்டும் வரல, மீதி நிறைய பேர் வந்திருந்தாங்க. அந்த ஸ்டாஃப் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு போஸ்டிங்கில் இருக்கவங்க. ஸோ அவங்களோட இப்போ ஒரு ஆளை எடுக்கிறதுனா எப்படி வந்து அவங்க ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு ஆள் எடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அங்கே இருக்க கவர்மெண்ட்டுக்கிட்ட அந்த ஒர்க்கருக்கான எடுக்கிறதுக்கான பர்மிஷன் வாங்கணுமா. இப்போ இத்தனை பேர் நாங்கள் இந்த கம்பெனிக்கு எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பர்மிஷன் வாங்கணுமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ட்ரைனிங் கொடுப்பாங்க அந்த ஒர்க்கருக்கு. அந்த ஒர்க்கருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரஷ்யாவிலேருந்து இங்கே வந்து ஒவ்வொரு டைமுமே வந்து இன்டர்வியூ எடுப்பாங்க. இப்போ எப்படி பார்த்தாலும் மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி இன்டர்வியூ எடுக்கிற மாதிரியான சான்சஸ் இருக்குது. ஸோ இன்டர்வியூ எடுப்பாங்க. இன்டர்வியூ எடுத்ததுக்கப்புறமேட்டு அவங்களுக்கு விசா ப்ராசஸ் பண்ணுவாங்க. விசா ப்ராசஸ் பண்ணி மெடிக்கல் ப்ராசஸ் பண்ணி மெடிக்கல் எல்லாமே ஃபிட் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் விசா ப்ராசஸ் இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் டிக்கெட் போடணும். இதில் அவங்க ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக, அவங்க என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க்கர் சைட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து மெடிக்கல் போட்டு அங்கே ரஷ்யா போகிறாங்களா. ரஷ்யா போனோன்னா பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மெடிக்கலில் ப்ராப்ளம் இருக்க மாதிரி காமிக்கிறான். இங்கே வந்து ஃபேக்கான மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து தர்றாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுற மாதிரி சொன்னாங்க. அதை விட மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒர்க்கர்ஸ் வந்து பேக் அடிச்சிடுறது. இப்போ வந்து அவங்க ப்ராசஸ் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஒரு ஒரு ஒர்க்கரோட நேமில் ப்ரா ஒரு அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிட்டா அதில் வந்து திருப்பி பின்னாடி வரவே முடியாதான். கண்டிப்பாக அந்த அப்ளிகேஷன் நல்லபடியாக முடித்து அந்த ஒர்க்கரை வந்து அங்கே இறக்கி தான் ஆகணுமா. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கன்னா ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கையில இப்போ மூணு மாதம்னு வச்சுங்களேன், ஒன்றரை மாதத்துலேயே வந்துட்டு வேறு வேலை கிடச்சிருது, இல்லை நான் வரல அப்படிங்கிற மாதிரி அவங்க மைண்டு மாதிரி வரவே வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாங்களாம். அப்படி சொல்கிறப்ப அதனால அவங்களுக்கு மிகப்பெரிய லாஸை சந்திக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஒர்க்கர் யாராவது வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த ஒர்க்கர் வந்து நல்லா கடைசி வரைக்கும் வந்து சப்போர்ட் பண்ணி ரஷ்யா வந்து போகிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ரெண்டு மனசாக இருக்க ஒர்க்கர்ஸ்லாம் வந்து வரவே வேண்டாம், எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி மெடிக்கல் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி நிறையா வந்து இந்த ஆர்ஏ லைசன்ஸ் இல்லாத ஏஜென்சி வந்து நிறையா வந்து அமௌண்ட் வந்து அட்வான்ஸாக வாங்கிடுறாங்க, அந்த ஏஜென்சி வந்து ஏமாத்துறாங்க. இந்த மாதிரிலாம் நிறையா பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணுறத சொன்னாங்க. அதே மாதிரி என்னென்ன ஜாப் வேகன்சி இருக்குது அப்படிங்கிறது சொன்னாங்க. டிரைவர்லேருந்து நிறையா வேகன்சி இருக்குது, அந்த ஃபோட்டோவை நான் இங்கே டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்க. இந்த மாதிரி நிறையா வேகன்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு இப்போ ஒரு ஒர்க்கரை வந்து ஒரு ஏஜென்சி எடுத்து எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்துட்டு இப்போ எடுத்து அவங்க இறக்கி விட்டா இவங்க காசு வாங்கிட்டாங்கன்னா அதோட முடிஞ்சிருதுன்னு இருக்கக்கூடாது, கடைசி வரைக்கும் போகணும். என்னென்னா எப்படின்னா நம்ம அந்த லைசன்ஸு, அதாவது அந்த ஒர்க்கர் அங்கேருந்து திருப்பி ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் அவங்க வந்து இங்கேருந்து ஏஜென்சி சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் யதார்த்தமாக ஃப்ளைட் டைம் செக் பண்ணி பார்த்தேன். இங்கேருந்து ரஷ்யாவுக்கு பதினெட்டு மணி நேரம் வந்து ஃப்ளைட்டு ட்ராவல் டைம் வருது. ஓகேங்களா? ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா அவங்க திருப்பி ரிட்டர்ன் வரணும் அப்படின்னா அந்த இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இங்கே இருக்க ஏஜென்சியும் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கிண்டியில் இருக்க ஹோட்டல் சோலால தான் அந்த மீட்டிங் நடந்துச்சு. இன்னும் அஃபீஷியலாக என்னென்ன ஜாப் வேகன்சிஸ் வரப்போகுது, என்னென்ன ஜாபுக்கு எவ்வளோ பேர் கேட்குறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் நமக்கு சொல்லலை. அப்படி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து நான் போடுவேன். இந்த கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணி நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி W W dot S G Tamilan dot காம்ன்ற வெப்சைட்லேயுமே போடுவோம். ஓகேங்களா? ஸோ ரஷ்யாவுக்கெலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா முன்னாடியே அதிக தொகையை கட்டாதீங்க. அவங்களே ரஷ்யாவிலேருந்து வர்ற ஏஜென்சியே சொல்கிறாங்க நிறையா ஃபேக் ஏஜென்ட்லாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அதிக தொகையை வந்து முன்னாடியே கட்டிடாதீங்க. கரெக்டாக ப்ராசஸ் நடக்க நடக்க கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் கட்டுங்க. அதே மாதிரி அமௌண்ட் வந்து ரொம்ப அதிகமாகலாம் ரஷ்யாவுக்கு செலவாகாது, கம்மியான அமௌண்ட் தான். சில பேர் ஆறு லட்சம் ஏழு லட்சம்லாம் வாங்குறாங்க. அவ்வளோ அமௌண்ட்லாம் ஆகவே ஆகாது, ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான். சேலரியும் வந்து ரீசனபுளாக தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் போகிற இடத்த வந்து கரெக்டாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு மூவ் பண்ணுங்கள். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அனௌன்ஸ்மெண்ட் தான் வந்திருக்கு. இதுக்கப்புறமேட்டு ஆர்டர்ஸ் என்னென்ன வருது அப்படிங்கிற எல்லாத்தையுமே சொல்கிறேன். அதே மாதிரி விசா ப்ராசஸிங் டைம் அவங்களே சொல்லியிருந்தாங்க த்ரீ மந்த்து, மூணு மாதம் ஆகுமா. ஸோ மூணு மாதம் யாரால வெயிட் பண்ண முடியும்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். தயவு செய்து போயிட்டு உள்ளே நீங்கள் வந்து ஒரு இன் ரஷ்யாவுக்கு மட்டும் நான் சொல்ல கிடையாது, எந்த கண்ட்ரிக்கு நீங்கள் போகிறதா இருந்தாலும் நீங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி தௌசண்ட் டைம் யோசிங்க. ஆயிரம்னா ஒரு லட்சம் டைம் யோசிங்க. அதாவது பணம் கட்டுறதுக்கு முன்னாடி, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி, அரேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு லட்சம் டைம் கூட யோசிங்க. ஆனால் உள்ளே போயிட்டீங்கன்னா திருப்பி பின் வாங்கவே வாங்காதீங்க. தயவு செய்து பின் வாங்காதீங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த ரஷ்யாவிலேருந்து வந்திருக்கிறாங்க, ரஷ்யாவிலேருந்து இவ்வளோ செலவு பண்ணி வந்திருக்கிறாங்க, இன்டர்வியூ எடுக்கிறாங்க, ஆளை செலக்ட் பண்ணி விசா ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அதை வந்து ஒரு ஆர்ஏ லைசன்ஸு, ஒரு தௌசண்ட் ப்ளஸ் லைசன்ஸ் சொல்கிறோம் இல்லை ஹண்ட்ரட் ப்ளஸ் லைசன்ஸ் சொல்கிறோம். அந்த ஒர்க்கரை வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏஜென்சிக்கும் அந்த அந்த ரஷ்யாவிலேருந்து வந்தவங்களுக்கும் ஒரு டைஅப் இருக்கும், சரிங்களா? அப்படி இருக்கப்ப அவங்க வந்து நீங்கள் இப்போ போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ரெடி பண்ணிவிட்டு இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டு செலக்ட் ஆனதுக்கப்புறம் விசாவும் ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் போகல அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ரஷ்யா ரஷ்யாக்காரங்களுக்கும் இந்த ஏஜென்சிக்கும் எவ்வளோ பெரிய அடி விழுகும் யோசிச்சு பாருங்கள். அவங்க ரெண்டு பேருக்குள்ளே எவ்வளோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் பாருங்கள். என்னடா இவ அசால்ட்டாக சொல்கிறீங்க, இந்த மாதிரி வந்து நம்ம உங்களை நம்பி தானே நான் எடுத்தேன்ற மாதிரி அவங்க இந்த ஏஜென்சியை பிடிச்சி சத்தம் போடுவாங்க. ஆனால் உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது பாருங்கள். உங்களை வந்து எடுக்கவும் உங்களை வற்புறுத்தியும் போக வைக்க முடியாது. அப்போ யாருக்கும் யாருக்கும் பிரச்சனை ஆகுது, ஏஜென்சிக்கும் அந்த நல்ல ஏஜென்சிக்கும் அந்த ரஷ்யா அவங்களுக்கும் அந்த மாதிரி இதில் மட்டும் கிடையாது, எஸ்பாஸ் இபாஸ், சிங்கப்பூரில் S pass E pass, N D S permit, P C M permit, இந்த மாதிரி நிறையா இதில் வந்து பிரச்சனை வருது. முன்னாடியெல்லாம் வந்து அட்வான்ஸே இல்லாமல் தான் எல்லா ஜாப்புக்கும் அப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஜாப்புக்கும் அட்வான்ஸ் வாங்குறாங்க. அதுக்கு காரணம் யார்? நம்ம பசங்க தான். நம்ம சைட்லேயே வந்து நம்ம டெலிகிராம் சேனல் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு ஐபி போட்டு ஒரு ரூபா கூட காசு வாங்காமல் ஐபி எடுத்து கொடுத்துட்டு பசங்க ஊருக்கு போகல. ஸோ அந்த அதெல்லாம் யாருக்கு நட்டம்? அதனால யாருக்கு கெட்ட பேர்? அந்த ஏஜென்சிக்கு தான் கெட்ட பேர். இதனால தான் நமக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை நம்மளே வந்து தவறாக பயன்படுத்துறதுனால தான் வாய்ப்புகள் சரியாக கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், ஒரு வேலைக்கு வந்து நீங்கள் வெளிநாடு போகணும்னு முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வேலைக்கு போகலாமா வேணாமா, சம்பளம் எவ்வளவு இருக்கும், வேலை எப்படி இருக்கும், நம்மளால் அந்த வேலையை பார்க்க முடியுமா, எல்லாமே யோசிங்க. அவங்க சொல்கிற அமௌண்ட்டை நம்மளால் கட்ட முடியுமா, எல்லாத்தையும் யோசிங்க. எல்லாத்துக்கும் ஒரு பதிலை கண்டுபிடிங்க. பதிலை கண்டுபிடிச்சி ஃபைனலாக ஒரு கேள்வி, இந்த வேலைக்கு நம்ம போமா வேணாமா அப்படிங்கிறதையும் கேட்டுக்கோங்க. போவோம் அப்படின்னு முடிவு பண்ணி உங்கள் டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டீங்க அப்படின்னா தயவு செய்து பின்வாங்காதீங்க, ஓகேங்களா? அப்படி பின்வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் திருப்பி உங்களால் திருப்பி உள்ளே போகணும்னு நினச்சா கூட போக முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி தவறுகள்லாம் பண்ணாதீங்க. சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் சிஸ்டர். வேறு ஏதாவது கொஸ்டின்? ஓகே, ஸோ வந்து நம் இனிமேல் வந்து ரஷ்யாவுக்கும் நிறையா பேர் ஆர்டர்ஸ், நிறையா ஏஜென்சி சைட்லேருந்து ஆர்டர்ஸ் வரும். ஸோ மூவ் பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அது உண்மையா பொய்யா எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு, அவங்க ஆர்ஏ லைசன்ஸ் வச்சுருக்காங்களா எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மூவ் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, நல்லபடியாக நீங்கள் ரஷ்யாலையும் போய் கொடி கட்டி நம்ம தமிழர்கள் பறக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. உங்களுக்கு வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் நம்ம டெலிகிராம் குரூப்லேயும் கேளுங்க, கமெண்ட் செக்ஷன்லையும் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தயவுசெய்து கீர்த்தி இனிமேல் இந்த மாதிரி திடீர்னு வந்து கொஸ்டின் கேட்காத, எதாக இருந்தாலும் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகிக்குவேன், அதுக்கப்புறம் வந்து கேளு.
இல்லை, நான் திடீர்னு கேட்டால் தான் நீங்கள் அப்படியே நார்மலாக பதில் சொல்லுவீங்க, ப்ரிப்பேர்டாக சொல்லக்கூடாதுன்றது.
இல்லை ப்ரிப்பேர்டாக சொல்கிறது கிடையாது, என் வேலை பாதிக்குது, அதனால தான். சரி ஓகே, பார்த்துக்கலாம். இனிமேல் நான் இனிமேல் ஒன்றும் இல்லை இல்லை நீ என்னட்ட கேட்க முடியாதுல்ல.
எல்லாரும் கமெண்ட் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே இப்போ வந்து ஆயிரம் பேர் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கமெண்ட் இருக்கணும். அந்த மாதிரி எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அண்ணா கிட்ட கொஸ்டின் கேட்க முடியும், நீங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க முடியும்.
ஓகே,
சரி, ஓகே, ஒரு போட்டி வச்சுக்கலாம். நானாக வந்து நானே வீடியோ போடுறப்ப போடட்டுமா, இல்லை இந்த மாதிரி கீர்த்தி வந்து கொஸ்டின் கேட்டு நான் வீடியோ போடட்டுமா? திடீர் திடீர்னு கொஸ்டின், ஏன்னா மோஸ்ட்லி வந்து கமெண்ட்ஸில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இவங்களும் ரிப்ளை பண்ணுவாங்க, நானும் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ எப்படி வீடியோ போடலாம் அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா கமெண்ட்ஸ் நிறையா அவங்க படிப்பாங்க, அதனால் வந்து அதனால தான் அவங்களுக்கு நிறையா விஷயம் தெரிஞ்சிருக்கு. இல்லைன்னா சிங்கப்பூரை பற்றி ஒன்றுமே அவங்களுக்கு தெரியாது. ஸோ வந்து அதனால் வந்து அவங்க கொஸ்டின் கேட்டு நம்ம வீடியோ போடலாமா என்னங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஏன் சப்போ
அதே மாதிரி நான் என்னென்ன கொஸ்டின் கேட்கணும்னு நீங்களே சொல்லிடுங்க கமெண்டில்.
என் சப்போர்ட்டர்ஸ் லைக் மட்டும் பண்ணுங்கள், கீர்த்தியோட சப்போர்ட்டர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் யாருக்கு கமெண்ட் அதிகமாக வருதா லைக் அதிகமாக வருதான்னு பார்ப்போம்.
உங்களுக்கு வீடியோ டெய்லி வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி தான் ஆகணும்.
ஏன்னா
அண்ணனா டாபிக் எடுத்து பேசணும்னா இந்த பாருங்க ரெண்டு நாளாக வீடியோ வரல. ஸோ அதுதான்,
இப்போல்லாம் கிடையாது, சென்னை போயிருந்தது தான் காரணம். சென்னை போயிருந்தது தான் காரணம்.
அதனால் கமெண்ட் பண்ணிடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
நிறையா லைசன்ஸ்டு ஏஜென்சியெல்லாம் பார்த்தேன், நிறையா பேசுனாங்க, நிறையா ஷேர் பண்ணிக்கிட்டாங்க, பயங்கரமாக இருந்துச்சுப்பா. நிறையா அனுபவங்கள் கிடைக்கிது இந்த மாதிரியெல்லாம் போகிறப்ப. பார்க்கலாம், எல்லாம் உங்களுக்காக தான், பார்ப்போம்.
நன்றி, வணக்கம்.